இந்த பூமி தாயே ஒரு பெண்தான். இந்த பூமியை ஆள்பவளும் பெண்தான். பெண் இல்லையேல் இந்த உலகம் இல்லை என்பதே நிதர்சன உண்மை. ஆணை பெற்றெடுத்தோம் என்ற கர்வத்தில் சிங்கத்தை பெற்றெடுத்தோம் என்று விலங்கின் பெயரை சொல்லி அழைக்கும் மனிதர்களை விந்தை மனிதர் என்பேன். ஒரு பெண்ணை பெற்றெடுத்தல் பேரெடுத்தவள், பெரும் பேரெடுத்தவள், வரம் பெற்றவள். வரத்தை கொடுத்தவன் இறைவன். அதனாலேயே ஒரு தாய் தன் குழந்தையை பெண்ணாய் பெற்றெடுக்கிறாள் இந்த பூமியில். ஏனென்றால் இந்த பூமி உயிக்க வேண்டும், இனி வளர வேண்டும், வளம் பெற வேண்டும் என்றால் பெண் ஒன்று தேவை. எத்தனை ஆண்மகனை நீ பெற்றெடுத்தாலும் பெண் என்று ஒன்று இல்லையேல் இந்த உலகம் இல்லை. ஆனால் இந்த சமூகம் பெண்ணை இன்னும் வேறு மாதிரியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இதை நாம் முற்றிலும் மாற்றி அமைக்க வேண்டும். அறியாமை என்னும் கடலில் இன்னும் மனிதர்கள் மூழ்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். முத்தெடுக்கவில்லை, அதற்கு மாறாக உப்பையே பரிசளிக்கிறார்கள் பெண்களிடம். இந்த பெண் அந்த உப்பை கூட உபயோகமுள்ளதாக மாற்றிக்கொண்டிருக்கிறாள் தினந்தோறும் சோற்றில். நீங்கள் சாப்பிடும் சோறில் உப்பு இல்லை என்றால் உங்களுக்கு எப்படி ரோசம் என்று ஒன்று இருக்கும்? நினைத்து பாருங்கள். அதனால் பெண் என்றால் உங்களுக்கு போகப் பொருளோ இல்லை பிள்ளை பெற்றுக் கொடுக்கும் கருவியோ அல்ல, இந்த உலகத்தை வாழ வைத்துக் கொண்டிருப்பவள் என்று ஒவ்வொரு பெற்றோரும் நினைத்து தன் குழந்தையை வளர்த்து ஆளாக்க வேண்டும் பொறுப்புள்ள ஒரு பெண்ணாக. ஏனால் இந்த பூமி எவ்வளவு தூரம் நீ கொத்தினாலும் கொதறி எடுத்தாலும் எதை விதைத்தாலும் அது தன் நிலையை விட்டு மாறாது, மாறவும் செய்யாது. நீ எதை போட்டாலும் முளைக்கும். அது விஷ விதையாக இருந்தாலும் சரி, நல் விதையாக இருந்தாலும் சரி. அதனால் நல்ல விதைகளை விதைத்து ஆண்மகனின் மனதில் நல்ல விதைகளை விதைத்து, பெண் என்றால் இப்படித்தான், நான் பெற்றதும் பெண்தான், நானும் ஒரு பெண்தான், என்னை பெற்றவளும் ஒரு பெண்தான், உன்னை பெற்ற ஆண்மகனை பெற்ற நானும் ஒரு பெண்தான் என்று சொல்லி சொல்லி வளர்த்து ஆண்மகனை நல்ல ஒரு ஒரு மனிதனாக மாற்றக்கூடிய சக்தி ஒரு பெண்ணிடத்திலேயே இருக்கிறது. அதுவும் தாய்க்கே அந்த பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த தமிழ் தாய் என்னும் இந்த பெண்ணை போற்றி ஆளாக்கி வளர்க்கும் சிறந்த அன்னைக்கு இந்த கவிதையை பரிசளிக்கிறேன். எல்லா பெண்களையும் பெற்றெடுத்தவர்களுக்கும் இனி பெற்றெடுக்கப் போகும் அனைவருக்கும் பெண்களை போற்றி வளருங்கள், தூற்றி வளர்க்காதீர்கள். ஏனென்றால் பெண்தான் உலகம். இதுவே நியதி. மறக்காதீர்கள், மறந்தும் விடாதீர்கள். Thank you.